ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை உந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வக்ரசனி சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்ரமாகிறார். திருக்கணிதத்தின்படி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனீஸ்வர பகவான் கும்பராசியில் வக்ர சஞ்சாரம் செய்யப்படுறார். இப்படி வக்ர சஞ்சாரம் செய்யக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எதை போன்று ஒரு பலனை தரப்போறார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக கிரகங்களில் வந்து பலன் எடுக்கிறதுக்கு அதிகப்படியாக எல்லாரும் பார்க்கறது என்ன அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு இவங்க மூணு பேரும் தான் அதிகப்படியாக நாட்கள் வந்து அதிகப்படியான நாட்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பாங்க. மற்ற கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி வாங்க, ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆயிடுவாங்க. அதே போலயே இந்த சனீஸ்வர பகவான் வந்து ரெண்டரை வருஷம் வந்து ஒரு ராசியில் இருப்பார். அந்த ரெண்டரை வருட காலங்களும் இரண்டு மூன்று முறை வக்ர நிலை அடைவார். ராகு கேதுக்கள் வந்து எப்பொழுதுமே வக்ர நிலையில் இருப்பவர்கள். குரு பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வக்ரம் ஆயிடுவார். இந்த வக்ரமாகிற கிரகங்கள் சனீஸ்வர பகவானும் குரு பகவானும் ஒரு மூன்று மாதத்துலேருந்து நான்கு நான்கரை மாதம் வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பாங்க. இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மாறுபட்ட பலனை தரும் அப்படிங்கிறது தான் பலனாக நம்ம பார்க்கணும். சனீஸ்வர பகவான் பாவ கிரகம். அவர் பாவ பலன் தராமல் கஷ்டத்தை கொடுக்காம நல்லதாக கொடுப்பாரு அப்படிங்கிறது எடுத்துக்கக்கூடாது. குரு பகவான் அதே போல் சுபகிரகம், சுபபலனை தருவார் அப்படிங்கிறது கிடையாது. இருவருக்குமே உள்ள காரகங்கள், குணங்கள், காரகம்னா குணம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. குணம் என்ன பொறுப்பு இருக்குது, தனித்தன்மையான பொறுப்பு இருக்குது. அதே போலயே வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அப்போ குரு என்றால் குழந்தைகள், பெரும் பணம், இதே போல விஷயங்கள், கௌரவம், இதே மாதிரி விஷயத்தை வந்து எடுத்துக்கலாம். அதே போல் சனீஸ்வர பகவானுக்கே இருக்கக்கூடிய காரகம், குணம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய தனித்தன்மை, தனியான ஒரு பொறுப்பு அப்படின்னா ஆயுள் காரகன். முதல்ல வந்து சனீஸ்வர பகவான் வந்து ஆயுள் காரகன், ஜீவனக்காரகன், தொழில் காரகன். இது எல்லாமே சொல்றதெல்லாம் பொது பலன். எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பலன். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கலாம், எந்த லக்னத்தில் பிறந்திருக்கலாம், அனைத்து லக்னக்காரங்களுக்கும் ஜீவனக்காரகன் வந்து சனீஸ்வர பகவான் தான். அப்போ தொழில்காரகன், ஜீவனக்காரகன், ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சனீஸ்வர பகவான் வச்சிருக்கார். சனீஸ்வர பகவானுக்கு வந்து மேலும் குணங்கள்னு சொல்ல போல அவர் வந்து நீதிமான் அப்படின்னு சொல்லுவார். இரண்டாவது தாமதமான குணம், கொஞ்சம் மெல்லமாக பலனை தர்றதும் சரிதான், கொஞ்சம் காலம் தாழ்த்தி நீண்ட நாட்கள் எடுத்துப்பார் ஒரு பலனை தரத்துக்கு. அதே மாதிரி அவர் கொடுத்த பலன் வந்து நம்மகிட்ட இருந்து போகிறதும் நீண்ட நாட்கள் ஆகும். அதனால தான் நிலைத்த தன்மை, அந்த நிலைத்த தன்மை வந்து சிறுக சிறுக நம்மகிட்ட இருந்து போகணும்னோ சிறுக சிறுக சேரணும் அப்படின்னும் சனீஸ்வர பகவான் வந்து இது பண்ணுவார். ஒரு நீடித்த ஒரு விஷயத்தை கொடுக்கறது, கஷ்டம் கொடுத்தாலும் நீடித்த கஷ்டம், அது வந்து அதனுடைய வேதனையை வந்து நீண்ட நாட்களுக்கு வந்து நாம் உணர்வோம், அனுபவிப்போம், உணர்வோம். அந்த வேதனையை எப்போ ஒரு தடவை நினச்சிட்டா கூட நம்மளுக்கு உடம்பெல்லாம் சிலுக்கும். அந்த அளவுக்கு வந்து சனீஸ்வர பகவானுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதனால தான் வந்து இந்த சனீஸ்வர பகவான் வந்து நான்காம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ வரும்போது சங்கடங்களையும் கஷ்டத்தையும் தருவார். ஏழரை சனி காலத்துலேயும் சங்கடத்தையும் கஷ்டத்தையும் தருவார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏழரை சனி காலங்கள் அந்த ஏழரை வருடங்கள், நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அதில் ஒரு ரெண்டரை வருஷம், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டம சனி அதில் ஒரு ரெண்டரை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷம் பன்னெண்டரை வருஷம் வந்து ஒரு சுத்துக்கு வந்து வந்துடுவார். முப்பது வருஷத்தில் வந்து பன்னெண்டு வருஷம் வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது. குறைந்தபட்சம் பத்து வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து இதேமாரி வக்ர காலங்களில் வந்து அவர் தரக்கூடிய பலன், அவர் அவர் வந்து கடமைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து ஒரு தொழில் தொழில்காரன் அவர் தான். அந்த தொழிலை, அந்த ஆயுளை, ஜீவனத்தை மற்றும் அவர் என்னென்ன வச்சிருக்காரோ அதெல்லாம் வந்து ரொம்ப பலமாக செய்ய சொல்லுவார். மாறுபட்டு இருக்கும். மாறுபட்டு செய்ய சொல்லுவார் அப்படின்னா நிதான போக்கை தவற செய்வார். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானுக்கே உரியது. அதை வந்து மாறுபட்டு அவர் வந்து வேகமாக செயல்பட வைப்பார் அப்படிங்கிறதான் இதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ அதே போலயே ராசிக்காரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி ராசிக்காரகம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருக்குது. அந்த ராசிக்காரகங்கள்னு சொல்லக்கூடிய வகையிலையும் வந்து அவர் கடன், நோய், விரோதம் அதே போலெல்லாம் வந்து வச்சிருக்காரு. அவமானம், மருத்துவமனை, மருத்துவமனை செலவுகள், விரய செலவு, வீண் செலவு, தனிமை, விரக்தி, போராட்டம், வறுமை இதெல்லாம் வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து சிறை தண்டனை, தண்டனை எல்லாம் கொடுப்பார். இதெல்லாமே வந்து சனீஸ்வர பகவானை வந்து கையில் எடுத்துக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இதை போன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் செய்வார் அப்படிங்கிறது தான் பலன். அனைத்து கிரகங்களுக்கும் பலன் உண்டு. சனீஸ்வர பகவானுடைய கிரக பலன் அப்படிங்கிறது வந்து இதனால தான் வந்து இதை சொல்லலாம். அவர் வந்து தண்டிக்கிறதுக்கு காரகம். அனைத்து கிரகங்களும் தண்டிக்கும், தண்டிக்காமலாம் போகாது, எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த தண்டனைங்கிறது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆயுள் இல்லையா, உயிரையே கூட அவர் வந்து தண்டிச்சிருவார். அதே போல் வந்து விஷயமா நம்ம அதை எடுத்துக்கணும். அப்போ ஆயுள் காரகன் இதே போல் வக்ர கிரகங்கள் இருக்கிறது வந்து எதை போன்று பலன் தரும் அப்படின்னு. வக்ர கிரகங்கள் அதிக பலம் வாய்ந்தவை, ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப பலமான கிரகம். அதுவும் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் ரொம்ப பலமானவர். அவர் வந்து வக்ரகதியில் வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது தான் சொல்கிற பலனை வந்து பொது பலன் தான். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள், வயது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலையை பொறுத்து மாறுபட்டு நடக்கும். அதுவும் சனி தசையோ சனி புத்தியோ, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருங்க, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருங்க, அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது வந்து சனி தசையோ சனி புத்தி. சனி புத்தி அப்படின்னா ஒரு எந்த தசையில் நடந்தாலும் அந்த தசையில இருந்து சனி புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கான பலன் வந்து மிக அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுதான். அப்போ சனி திசை நடக்கலைங்க அப்படின்னா நீங்கள் அதை உணர்வீங்க. இப்போ சனீஸ்வர பகவான் கொடுக்குறத வந்து நீங்கள் வந்து குறைந்தபட்சம் உணர்வீங்க, உணர செய்வீங்க. அப்போ வந்து சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய பலனை வந்து கண்டிப்பாக எல்லாரும் உணர்வோம் அப்படிங்கிறது தான். அப்போ இதுக்கு வந்து என்ன தீர்வு இல்லை வந்து பரிகாரம் அப்படின்னா பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, தீய வழியில் செல்லாமல் இருப்பது, அடுத்தவங்களை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடமே இருக்கக்கூடாது. அடுத்தவருடைய நிலையை பார்த்து பொறாமப்படக்கூடாது. தொழில், ஜீவனம் இதெல்லாம் வந்து நேர்மை, அந்த ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, தொழில் தர்மம்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி அனைத்து வகையான விஷயத்துலையும் தர்மம் இருக்கும். அந்த தர்மத்தை கடைபிடித்து நடப்பவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா காரக கிரகம், அந்த காரகத்தை செய்ய வைப்பதும் அவர் தான். நம்மளை செயல்பட வைக்கிறதே வந்து சனீஸ்வர பகவான் தான். அப்போ கர்ம காரகம், நம்மளை கர்மம் செய்ய வைப்பதும் சனீஸ்வர பகவான் தான். அந்த கர்மத்தை அதற்கான பலனை தரப்போகிறவரும் சனீஸ்வர பகவான் தான். அதனால தான் வந்து ரெண்டு நிலை வக்ர நிலைன்னு சொல்கிறது. நேர்நிலையில் இருக்கும்போது நம்மளை கர்மத்தை செய்ய வைப்பார் மெல்லமாக, யாருக்கும் தெரியாமல், மறைவா, யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஆனால் யாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ இதே மாதிரி விஷயத்தை வந்து செய்ய வைப்பார். வக்ர காலத்தில் வந்து நம்ம செய்த கர்மத்தின், நம்ம செய்த செயல், கர்மம்னா செயல், நம்ம என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கிறோம் ஒரு தொழிலையோ வியாபாரத்துலேயோ நம்ம வாழ்க்கையிலையோ அடுத்தவங்கள்ட்டையோ உறவினர்கள்ட்டையோ யார்கிட்ட எப்படி நடந்திருக்கோமோ அதற்கான ஒரு பலனை தருவார். அந்த பலன் பெரும்பாலும் நம்மை கொஞ்சம் நிதானிக்கிற ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து வைக்கும். அதனால தான் தண்டனையும் சொல்கிறோம். இந்த ஒரு நிமிஷம் வந்து தடுமாறிக்கும். அதனால தான் சனீஸ்வர பகவானுக்கு வந்து பலன் சொல்லக்குள்ள வந்து எல்லாரும் வந்து ரொம்ப வேகமாகவும் அந்த பலன் என்ன தரும், சனி பெயர்ச்சி நம்மளுக்கு என்ன தரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறோம். அப்போ இதேமாதிரி இந்த இதெல்லாம் இருக்குது அப்படிங்குள்ள அதோடு இல்லாமல் இந்த குறுக்கு புத்தி, போராமை, இயலாமை, விரக்தி, கெடுக்கும் எண்ணம், இதெல்லாம் வந்து அவருடைய காரகத்தில் வர்றது தான். ரெண்டாவது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் நிறையா பேருக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தாண்டினவங்க எல்லாருக்கும் வந்து கால் கால் மூட்டு, கெண்டைக்கால், பாதம், இதே மாதிரி இடத்துலலாம் வந்து வலி இருக்கும், வேதனை, துன்பம், வலி, வேதனைக்கும் அவரே தான் வந்து பொறுப்பெடுத்துக்கிறார். அவருடைய உடல் பாகத்தை குறிக்கக்கூடியதும் இந்த இடம் தான் அப்படிங்கிறதால இதெல்லாம் வந்து ஒரு வலி வேதனையை கொடுப்பார். இரண்டாவதாக அவர் வக்ரமாகக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம். இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னால் அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து நிறையா போதை வஸ்துக்களை பயன்படுத்தி நிறையா வந்து உயிரிழந்துட்டாங்க. இப்போ இது அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து இதில் வந்து வருவாங்க. இது வந்து பொது பலனாக நம்ம சொல்லக்குள்ள வந்து சொல்லக்கூடாது. இதை போன்று நம்ம வந்து தனிமைப்படுத்தப்படுவோம். ஒரு தனிமைப்படுத்தப்படுவோம்னா ஒரு இயலாமை விரக்தியின் காரணமாக இதேமாரி ஒரு இடத்துக்கு வந்து நம்மளை போக சொல்லுவார். நம்மளை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை பழக்கப்படுத்துவார். இதுதான் அந்த பழக்கம் தப்பு இது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதற்கான ஒரு பலனை வந்து அவர் கொடுத்துறாரு. அவர் ஆயுள்காரகன், அவருக்கு தெரியாமல் வந்து இது நடந்திருக்காரு. அதனால தான் வந்து சொல்கிறது, அவர் சொந்த வீட்டில் வந்து வக்ரமாகிறாரு. அந்த வக்ரமாகிற நட்சத்திரமும் ராகுவோட நட்சத்திரத்தில். அப்போ ராகுனாலே வந்து மயக்கம், போதையை குறிக்கிறது தான். ரொம்ப பிரம்மாண்டமான போதையை கொடுக்கிறது, விஷத்தை சொல்கிறவர் வந்து ராகு தான். அப்போ சனீஸ்வர பகவான் தண்டிக்கிறார். அப்போ சனியை போல தான் ராகுவும் செயல்படுவார். அப்போ இரண்டு தண்டனைக்காரர்கள் ஒரே இடத்துல வந்து நேர்கதியில் இல்லாமல் மாறுபட்டு சனீஸ்வர பகவான் வந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது நிறையா இதுமாரி விஷயங்கள்லாம் வரும். தொழிலெலாம் பாதிக்கும். இதேமாதிரி நிறையா வந்து நடக்கும். சரி, இது வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிறத இந்த இன்னொரு உதாரணமாக சொல்கிறோம். அடுத்தபடியாக தொடர்ந்து
தனுசு ராசி. தனுசு ராசிக்கான பலன்கள். அடுத்து வரக்கூடிய நூற்றி நாற்பது நாட்களுக்கு வக்ர நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று பலன் தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்தும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது இதை பொறுத்து பலன்களில் சிறு மாறுபாடு இருக்கும். அதுவும் உங்களுக்கு சனி தசை சனி புத்தி நடந்தது அப்படின்னா அதிகப்படியாக ஒரு பாதிப்பை உணர்வீர்கள், இந்த பலனை வந்து உணர்வீர்கள். சனி புத்தி அப்படின்னா எந்த திசையில் சனி புத்தி நடந்தாலும் இந்த பாதிப்பை வந்து உணரக்கூடிய அமைப்பு தான் தனுசு ராசி. தனுசு ராசி குரு பகவானுடைய ராசி. முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ராசிக்கு சனீஸ்வர பகவான் வந்து பெருசாக வந்து பகைத்தன்மை கிடையாது. ரெண்டாவதாக உங்களுடைய ராசிக்கு இரண்டுக்கும் மூன்றுக்கும் உடையவர் சனீஸ்வர பகவான். அவர் வந்து அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் வக்ர நிலை அடைகிறாரு. கும்பம் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடம். உங்களுடைய பொருளாதாரம், பண வரவு செலவு, பணம் வரும் வழிகள், உங்களுடைய கையிருப்பு, இதே போல் சொல்லக்கூடிய பொருள் சார்ந்த பணம், பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம், குடும்ப உறவுகள், எல்லோருடைய உறவுகளும் எல்லா உறவுகளும் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு, இதில் எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த எச்சரிக்கை உணர்வு உணர்வுடன் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா பெருசாக வந்து தனுசு ராசிக்கு பாதிப்பு இருக்காது. சகோதரர், உடன் பிறந்தவர்கள் அல்லது உடன் பிறந்தோர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பங்காளி வகைகள், சித்தப்பா மக்கள், பெரியப்பா மக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போல் எந்த விஷயமாக இருந்தாலும் உடன் பிறந்த சகோதரர்கள் மட்டும் கிடையாது, சகோதர வழி உறவுகள் எல்லாரும் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்கள்ட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அவங்கள்ட்ட இருந்து ஒரு விரோதம் வரத்துக்கான வாய்ப்பு ஏற்படும். சுகமான நிலையில் இருந்த ஒரு விஷயம் வந்து வேறு மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பாக அமையறதுக்கு நிறையா பேருக்கு வாய்ப்பு இருக்கும். நடக்கக்கூடிய செயல்கள் அனைத்தும் சிறிது மன சங்கடத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான்னாலே தொழில்காரகன், ஜீவனக்காரகன், கர்மக்காரகன் சொல்லிட்டு நிறையா வந்து பலனை வச்சுருக்காரு இல்லையா. இதே தனுசு ராசிக்காரங்களுக்கான ஒரு விஷயமாக பார்க்குறோம் அப்படின்னா நடக்கக்கூடிய வயசு இதுதான் வந்து சொல்கிறோம். அப்போ நிறையா வந்து மனதை பாதிக்கணும் அப்படின்னா அந்த மன பாதிப்பு எதிர்பாராமல் நடக்கக்கூடியது தான் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். எதிர்பாராமல், எல்லாருக்கும் எதிர்பாராமல் நடக்கிறது தான் நிறையா இருக்கும். ஆனால் தனுசு ராசிக்காரங்க வந்து நிறையா பிறருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு குணத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கே ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது அடுத்தவருடைய பார்வை அனைத்தும் உங்கள் மேலே தான் இருக்கும். இதுதான் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா எல்லாருக்கும் வந்து நீங்கள் வழிகாட்டினீங்க, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணீங்க, புத்தி சொன்னீங்க, அதெல்லாம் இருக்குது. தனக்கென்று வரும்பொழுது அப்போ உங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வரும்பொழுது நீங்கள் வந்து எதை போன்று நீங்கள் வந்து அதை எதிர்கொள்கிறீங்க, அது உங்களுக்கு வந்து என்ன மாதிரி செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருடைய பார்வையும் உங்கள் பேரில் இருக்கும், கவனம் அனைத்தும் உங்கள் பேரில் இருக்கும். இதேமாதிரி இருக்குது, என்ன செய்யப்படுறாரு பார்ப்போம், நம்மளுக்கு இதை சொன்னார்ல இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அறிவுரை சொன்னார்ல. இங்கே வயது வித்தியாசம்லாம் கிடையாதுங்க. தனுசு ராசிக்கே உள்ள விஷயம் அது. வயது வித்தியாசம்லாம் இருக்காது. சின்ன வயசில் இருப்பாங்க, பெரியவங்களுக்கு வந்து புத்தி சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள்லாம் இப்படி செய்யுங்க, உங்கள் வயசுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் தனுசு ராசி கிடையாது. உயர்ந்த பதவினா அதிகாரம் செலுத்துகிற பதவி கிடையாது.
பிறருக்கு வழிகாட்டக்கூடிய பதவி, பிறருடைய சந்தேகங்களை தீர்ப்பது, பிறருக்கான ஒரு அமைதியை தரக்கூடிய விஷயமா இருக்கிறதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசி குறிக்கிறது தான். அப்போ இங்கே வயசுலாம் வித்தியாசம் கிடையாது. இவர் சின்னவர், இவர் பெரியவர் அப்படிங்கிற வயசு வித்தியாசம் இல்லாமல், பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் வந்து ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டதுன்னா ரொம்ப நேர்மையாக முன்னிருந்து எல்லோரும் பாராட்டும் வகையில் வந்து அந்த செயலை செஞ்சு முடிக்கிறவங்க வழிகாட்டுவீங்க, வழி நடத்திட்டு போவீங்க. ஏன்னா சாத்விக கிரகம் யாருக்கும் பெருசாக பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறீங்க. அதேமாதிரி நினைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறையா வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அமையும். அப்போ நம்மளுக்கு வந்து இதெல்லாம் சொன்னார், இதெல்லாம் செஞ்சார், அனைவருடைய பார்வையும் உங்கள் பேரில் இருக்கும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வந்து எல்லோரும் ரொம்ப ஆவலாக பார்த்துட்ருப்பாங்க. நீங்கள் ஒரு வழிகாட்டி இல்லையா? வழிகாட்டி வந்து எப்படி வழி நடத்துறது அப்படிங்கிறது சும்மா பேசிட்டு சொல்கிறது இல்லைங்க, நீங்கள் வாழ்ந்து காட்டணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து புத்தி சொல்கிறது, அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நீங்கள் அதை வாழ்ந்து காட்டணும். அதை தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கே தெரியும், தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. இதெல்லாம் பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்கிறது. ஆனால் இந்த வக்ர சனின்னு சொல்கிறதுல வந்து இது எல்லாத்தையும் அப்படியே மாறுபட்டு நடக்கும். இதுதான் வந்து சொல்லக்கூடியது. ஏன்னா வக்ர கிரகங்கள் எப்போதும் ரொம்ப பலமானது. அவங்க வச்சிருக்கிறத வந்து பிடிவாதமாக நீ இதை ஏற்றுக்கிட்டே தீரணும், அதெல்லாம் நீ முடியவே முடியாது, இந்த நீ வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்கும். அப்போ அந்த பாவ கிரகம்னு சொல்கிறது வந்து சனீஸ்வர பகவான் தானே. ரெண்டாவது ரொம்ப பெருசாக சொல்கிறது சனீஸ்வர பகவான் அப்படின்னா வந்து மந்தன், சோம்பேறி, போராமை, நயவஞ்சகம், இதெல்லாம் வந்து நிறையா, அதாவது நம்மளுக்கு வந்து எது எது தீமை தருமோ, எதை நாம் தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், இதை கொண்டு விரும்பாத செயல்களை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையும் வந்து நிறையா வந்து சனீஸ்வர பகவான் வச்சுருக்காரு. மற்ற கிரகங்களும் வச்சுருக்குது, சனீஸ்வர பகவான் தான் அதை வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறார். சிறிது தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடிய பக்குவம் கொடுக்குறவர் வந்து சனீஸ்வர பகவான் தான். நல்ல விஷயந்தான் தன்னை தாழ்த்தி கொள்வதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், தன் நிலையை உணர்வது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ நிறையா வந்து இதை போன்ற மன விஷயங்களை கொடுக்குறவர் அவர் தான் அப்படின்னா அவர்கிட்ட தான் வந்து இயலாமை, விரக்தி, இதை போல் சமாச்சாரமும் இருக்குது. அப்போ இதே போல் காலகட்டங்கள் என்ன செய்யும் அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து இந்த ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு அவர் முயற்சி செய்வார், கொடுப்பார். முயற்சி செய்வார்ல, கொடுப்பார். உங்களுடைய ராசியாதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து இருக்கார் கோச்சார ரீதியாக. அப்போ ஆறாம் இடம் என்பது வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து அவர் பூம பண்ணுவார், பெருசாக்குவார், வளர்ச்சி உரை செய்வார். குருவினாலே வளர்ச்சி தான், வளர்ச்சி உரை செய்வார். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய பகை, அந்த பகையை தான் நான் வந்து சொல்லிட்டேன். சகோதர உறவுகளில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், குடும்ப உறவுகளில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடன் பெருசாக வந்து ஏற்படும். இதை வந்து அவங்கவுங்க வயதுக்கு வந்து நீங்கள் ஒத்து பாருங்கள். நடு பருவத்தில் இருக்கிறீங்க, ஒரு முப்பது வயசு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, இவங்க எல்லாருமே வந்து நிலையான ஒரு சொத்துக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தைரியமாக வாங்குங்க. அந்த சொத்துக்கள் எதாவது இருக்கலாம், நகையாக இருக்கலாம், வீடு வாசல் அது மாதிரி வாங்கிறதுக்காக இருக்கலாம். அப்போ வந்து நிலையான சொத்தாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, இதே இடத்துல வந்து வண்டி வாகனங்களை நான் சொல்லலை, நான் புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் வந்து நிலையான சொத்துக்கள் கிடையாது. நான் சொல்கிறதெல்லாம் நிலையான சொத்துக்களை வந்து உங்களுக்கு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுல அதற்காக கடன் வாங்குறது அப்படின்னா தப்பு கிடையாது. அதை நிறுத்தி நிதானமாக யோசிக்க வைப்பார். இந்த கடன் வாங்கக்குள்ள தான் எவ்வளோ பேர் வந்து நம்மளுக்கு என்ன மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். வயது மூத்தவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதுவும் கால் கால் சம்மந்தப்பட்ட வியாதியாக தான், வியாதின்னு சொல்லும்போது கால் சம்மந்தப்பட்ட வலி வேதனைகள் இருக்கும். மூட்டு வலி, கால் வலி, கண்டக்கால் வலி, பாத எரிச்சல், பாத வலி, இதே போல் இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த வக்ரசனி காலங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து சங்கடங்களும் பிரச்சனைகளும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நன்மையாக இருக்கும், முடியும், முடியணும். உங்களுடைய குணாதிசயங்கள் வெளிப்படும். அப்போ உங்களுடைய குணாதிசயம் வெளிப்படக்கூடிய இந்த காலகட்டம் வந்து நல்ல முறையில் வந்து இருக்கணும். பொதுவாக வந்து சனீஸ்வர பகவான் வந்து அதிகமாக அவருடைய தீய பலன்களை செய்யாத ஒரு சில ராசிகளில் வந்து தனுசு ராசியும் ஒன்று தான். ஏன்னா தனுசுவே வந்து நீதி, நேர்மை, நியாயம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க, ஆன்மீக ஈடுபாடு இருக்கிறவங்க. அதனால் வந்து பெருசாக வந்து தனுசு ராசிக்கு வந்து சனீஸ்வர பகவான் செய்ய மாட்டார். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து ரொம்ப தீமையான தசாபுத்திகள் அமைப்பாக இருந்தது அப்படின்னா அதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அதனால் தனுசு ராசிக்காரங்க வந்து பெருசாக வந்து பாதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிலை. இந்த பாதிப்புகள் கூட உங்களை உங்களுடைய தகுதியை ஒருபடி மேலே உயர்த்துக்காக தான், உயர்த்துகிற வகையில் தான் இருக்கும்.
அப்போ இந்த வக்ரசனி காலங்கள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து தன் நிலையை உணர்ந்து தன்னை சுற்றி இருக்கிறவங்களாம் நம்மளை வந்து எதை போன்ற ஒரு பார்வையில் இருக்கிறாங்க, நம்மளுக்கு தரக்கூடிய மதிப்பு மரியாதை என்ன, நம்மளுக்கு அவர்களால் ஆகக்கூடிய உதவி, அவங்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய சப்போர்ட் சப்போர்ட் சொல்கிறோம்ல, அவங்களுக்கு நம்மளுக்கு ஒத்துழைப்பாங்களா, இதை போல் விஷயங்கள்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ தனுசு ராசிக்காரங்களை வந்து அதிகப்படியாக எல்லோரும் கடன்படக்கூடிய நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள், சகோதர வழி உறவுகள் இவங்கள்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வயதை பொறுத்து உடல் ஆரோக்கிய குறைபாடு வருவதற்கான காலகட்டங்கள். அப்போ இதை எல்லாமே வந்து பெருசாக பாதிக்குமானா எந்த அளவுக்கும் பெருசாக பாதிக்காது. உங்களுடைய நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி தரார் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. இதுதான் தனுசு ராசிக்காரங்களுக்கான விஷயம். நீடித்த நிலைத்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாசல் அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து இருக்கும். அதற்காக சிறிது கடன் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அந்த கடன் வாங்கக்கூடிய காலகட்டங்களிலோ இல்லை நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு அப் அப்போ வந்து யார் யாரெல்லாம் பக்கபலமாக இருக்கிறாங்க, அவங்க என்ன நம்மளுக்கு ஆலோசனை சொல்கிறாங்க, நம்ம இத்தனை நாளாக வந்து அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருந்தோம், நம்மளுக்கும் வந்து ஆலோசனை தேவைப்படக்கூடிய காலமாக இருக்குது. அந்த ஆலோசனையை நல்லபடியாக சொல்லக்கூடியவர்கள் யார் என்பது அடுத்த நூற்றி நாற்பது நாட்களில் வந்து தெரியும். அந்த காலகட்டங்கள் முடிந்ததுக்கு அப்புறம் அதனுடைய நன்மையோ தீமையோ நமக்கு வெளிப்படும் போது யார் யார் நம்மகிட்ட வந்து நம்மளுடைய உண்மையான நலன் விரும்பிகள், நம்மளுடைய நலனில் வந்து அக்கறை வச்சிருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியறதுக்கான அமைப்பு தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்கும் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் வக்ரசனி தந்துட மாட்டார். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.